அனைவருக்கும் வணக்கம். கடலோர மீனவ மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக 98.92 கோடி ரூபாய் செலவில் முடிவுற்ற 4 பணிகளை திறந்து வைக்கும் இந்த சீரிய நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என துறையின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும், தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் அவர்களையும், தமிழ்நாடு மீனவர் நலவாரிய தலைவர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும், துறை தலைவர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தற்போது கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் முடிவுற்றுள்ள 4 உட்கட்டமைப்பு பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மீனவர் நலத்துறை சார்பில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்குதளம் மற்றும் புதிய மீன் விதை பண்ணை ஆகியவற்றை திறந்து வைத்தமைக்கு கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், தலைவர் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகம் மற்றும் தலைவர் மீனவர் நலவாரியம் மற்றும் எங்களுடைய செயலாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.